இன்னைக்கு வீடியோ யாரை பற்றினா ஒரு எச்சையை பற்றி. அந்த எச்சை காலங்காலமாக காசு வாங்கி தான் ரிவ்யூ போடுதுன்னு நான் சொல்லினுக்கிறேன், யாரும் கேட்கல. இதுக்கு முன்னாடியே அது எடுத்த படத்தையும் ரிவ்யூவும் போட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம், வாய்ப்பு இருந்தால் அதை பாருங்க. இப்போ அந்த எச்சை ரிவ்யூன்ற பேரில் காசை வாங்கின்னு பராசக்தியை கடிச்சு வச்சிருக்கு. நான் எந்த எச்சையை சொல்கிறேன்னு யாருக்கும் தெரியாது, ஏன்னா பல எச்சைங்க இருக்குது. அந்த எச்சையிலே கேடுகட்ட எச்சை, எச்சைனா எச்சையில எச்சை, எச்சை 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 எச்சை, இவ்வளோ எச்சை ஏன்னா அவ்வளோ எச்சை. அது யாருன்னா நம்ம ப்ளூ சட்டை மாறன் ஐயா தான். கேடுகட்ட எச்சைன்னு வெளியே பேசுகிறாங்க. அந்த மாதிரி நான் பேசலை, எனக்கு அவர் மேலே நல்ல ஒரு மரியாதை இருக்குது. என் முந்தைய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்பயும் அந்த மரியாதை இருக்குது. அவரை எச்சைன்னு காரி துப்புறானுங்க வெளியே. ஏன் துப்புறீங்க, என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த ரிவ்யூ பார்த்துட்டாங்க. எந்த படத்துக்கு? இட்லி கடை சட்னி கடை நிலவுக்கு என்மேல் என்னடி கூவம் அப்படின்ற ப நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம்ன்ற படத்துக்கு அவர் கொடுத்த ரிவ்யூ. முதல்ல இட்லி கடை,
ஒரு பிள்ளைய நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுத்தா அது எப்படி வளரும், பாசத்தை காட்டுறேன் அப்படிங்கிற பேரில் நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுக்காம ஊதாரித்தனமாக வளர்த்தா அது என்னவாகும் அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு படமாக தான் இது வந்திருக்கு.
இட்லி கடை வந்து மெசேஜ் சொல்லி கொடுக்குற படமா? மெசேஜ் சொல்லி கொடுக்குமா அந்த படம்? பார்த்தீங்களா? அந்த மெசேஜில் ஆடியன்ஸ் எடுத்துக்கிட்டு அந்த படத்தை ஓஹோ ஓஹோன்னு ஓட வச்சாங்க. நீ சொல்கிறத பார்த்தா அந்த படம் வந்து பிளாக் பஸ்டர் ஆகி நேரம் தனுஷ் வாழ்க்கையிலே திருப்பு முனையால அமைஞ்சிருக்கணும். படம் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும். ஆனால் நீ யாரு, எச்ச அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க. நான் அதை ஏற்றுக்கலை. அதுக்கப்புறம்
நல்லாவே உண்மைக்கு நெருக்கமாக எடுத்திருந்தாங்க. நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிற நிறைய நல்ல சீன்ஸும் இருந்தது.
எது இட்லி கடையில் உண்மைக்கு நெருக்கமான நிறைய சீன் இருந்துச்சான். உண்மைக்கு நெருக்கமா இல்லை, கரெக்டு. அதாவது ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட், அதாவது மறைக்கப்பட்ட உண்மை எடுத்த படம் அது. அதனால உண்மைக்கு நெருக்கமாக இருந்துச்சு. இட்லி கடை படம் வந்து மெசேஜ் சொல்கிற படம், உண்மைக்கு நெருக்கமாக இருக்கிற படம். என்ன
ராஜ்கிரண் இறந்த அன்னைக்கு அவங்க வீட்டில் மாடு கண்ணுக்குட்டி போட்டுரும். அந்த கண்ணுக்குட்டியை ராஜ்கிரணே வந்து மறுபடியும் பிறந்ததா நினச்சி பேசுவாங்க. அதெல்லாம் நல்ல ஒரு சீனாக இருந்தது.
ராஜ்கிரணே வந்து கண்ணு குட்டியாக பிறந்துட்டாராம், அது நல்ல சீனா. சரி, ராஜ்கிரண் பொண்டாட்டி என்னவா பிறந்தாங்க கேட்க வேண்டியதானே. இதுவே இந்த ஆள் கரெக்டாக ரிவ்யூ பண்ணுறவன் தான் பல நல்ல கேள்வியெல்லாம் கேட்பான். ராஜ்கிரண் மாடா பிறந்துட்டாரா, அப்போ அவன் பொண்டாட்டி என்னவா பிறந்துச்சுன்னு நக்கலா இப்போ ஒரு கேள்வியெல்லாம் கேட்பான். ஆனால் இப்போ ஏன் கேட்கலன்னா எச்சையா மாறி ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. நான் பேசலை, அந்த மாதிரி பேசுகிற ஆள் தான். ராஜ்கிரண் மாடா பிறந்தது சூப்பர் சீனா, அது வந்து அவங்க மாடா பிறந்த மாதிரி பார்த்த உடனே அடடடான்ட்டாங்களாம். இப்படி தான் இது ரிவ்யூ கொடுத்து வச்சுக்குது. இது மட்டும் இல்லை, அந்த படம் ஓவரால் எப்படி இருந்துச்சுன்னா,
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு இது ஒரு குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமாக இருக்கும்.
அடடா இட்லி கடை குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படமா, எனக்கு இது தெரியாம போச்சே. எங்கள் ஆயா கிட்ட காட்டின அந்த படத்தை, ஆயா ஆயா குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி படம் பாருன்னு நல்லா கை கழுவி என் மூஞ்சிலே இது படம் பார்த்தாங்க, என் மூஞ்சில் பார்த்தாங்க, என் மூஞ்ச பார்த்தாங்க, படத்தை பார்த்தாங்க. நல்லா இருக்குடா, குடும்பம் கொண்டாட வெற்றி படம். படத்தை பற்றி சொல்ல என்ன சொன்னாங்க. இட்லி கடை படம் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ பிடிக்கும். ரொம்ப புதுவிதமான கருத்துலாம் சொல்லி மக்கள் அப்படியே தெளிவாக்கின படம். அதனால் எனக்கு பிடிக்கும், இவருக்கும் பிடிக்கும் பொழுது. இவருக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கும், பல பேருக்கு பிடிக்கலாம், பிடிக்காம போகலாம். ஒரு படம் சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம போகலாம். அது அந்த ஆளை பொறுத்து இருக்குது. இட்லி கடை சில பேருக்கு பிடிக்கலாம், சில பேருக்கு பிடிக்காம போகலாம். மொத்தமாக அந்த படம் சரியாக போகலன்றது தான் பல பேருக்கு தெரிஞ்ச கருத்து. அதை விட இட்லி கடைக்கு போகல, அந்த இட்லி கடைக்கு இது கொடுத்த சட்னி இருக்குதுல்ல, அதான் வேலை. இது மட்டும் இல்லை, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், அந்த படத்துக்கு இவர் ஒன்று சொல்லியிருப்பார்.
இளைஞர்களை இந்த படம் கவரக்கூடிய படம் தான். மற்றவங்களும் இந்த படத்தை போய் பார்த்தா நிச்சயமாக இது ஒரு ஓகே ரகமான படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் இளைஞர்களை கவர்ந்த படம். கவர்ந்துச்சு தெரியாது, இளைஞர்கள்லாம் அப்படியே படையெடுத்து போய் அந்த படத்தை பார்த்தாங்க. சும்மா அப்படியே தேட்டர் ஃபுல்லாக இருந்துச்சு எந்த நேரமும். அப்படிதான் இருக்குது. ஓகேவான படமா. இப்போ இவர் பார்வைக்கு அது ஓகேவான படம், என் பார்வைக்கு அது ரொம்ப சூப்பரான படம், மற்ற எல்லாரும் பார்வைக்கு அது ஓகே இல்லாத படமாக இருந்துக்குது. படம் ஓடிச்சு ஓடலை, படம் நல்லா இருந்துச்சு நல்லா இல்லை, அதெல்லாம் தனிப்பட்ட கருத்து. ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுனா இந்த படத்தில் கதை நல்லா இருந்துச்சு நல்லா இல்லை, எனக்கு பிடிச்சிச்சு பிடிக்கல, திரைக்கதை சரியா இருந்துச்சு சரியா இல்லை, மியூசிக்கு எடிட்டிங்கு லொட்டு லொசுக்குன்னு ஆயிரம் விமர்சனம் பண்ணலாம். விமர்சனத்தை எடுத்து வச்சா அது கொஞ்சம் நேர்மையாகவும் நியாயமாக இருக்கணும். பார்த்தா நமக்கு தெரியணும், ஆமாம் இல்லை இந்த ஆள் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் இந்த ஆள் சொல்கிறதுலாம் கரெக்டு தான் எப்படி இருக்குன்னா, காசு வாங்காத படத்துக்கெல்லாம் இவர் பேசுனாருன்னா ஓகே கரெக்டாக இருக்கும்னு. ஆனால் காசு வாங்கிட்டாரு, எந்த படத்தை தூக்கணும் எந்த படத்தை இறக்கணும்னு சூப்பராக கேவலமாக அசிங்கமாக பேசுவார்னு வெளியே சொன்னாங்க. நான் நம்பலை. ஆனால் பராசக்திக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்தாரு பாருங்க, அப்போதான் பூன்னு வாயில் வந்து பூச்சி வந்துருச்சு எனக்கு டக்குன்னு. அப்படியே பார்த்துட்டே இருக்கும் பூச்சி வந்துச்சு, பூன்னு துப்பிட்டேன். மற்றபடி அவரு ஐயோ தலைவா நான் பார்த்து தான் நான் வந்து நீ என்ன சொல்கிறது அசிங்க அசிங்கமாலாம் சொல்லக்கூடாது, நியாயமாக நேர்மையாக சொல்லணும். உன்னை எச்சன்றானுங்க, ஏன் எச்சன்னு கேட்டேன். பராசக்தி ரிவ்யூ பார்த்துட்டு வா நான் பார்க்குறேன்.
என்னவா பண்ணியிருக்காங்க தெரியுமா? நாங்கள் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் சொல்கிறோம், நீங்கள் பார்த்தாலும் அப்படி தான் ஃபீல் பண்ணுவீங்க.
நாங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுவோம், பரவாயில்லையே எங்கள் மூளைக்குள்ளே போய் அப்படியே முறையாக சொல்கிறான் மனுஷன், நாமளும் அப்படி தான் ஃபீல் பண்ணியிருப்போமா. இந்த எச்சை காசு வாங்கி தான் இது ரிவ்யூ பண்ணுது, படமே பார்க்காம ரிவ்யூ பண்ணுதுன்னு வெளியே சொல்கிறாங்க. அது நம்புற மாதிரி இது வாயிலே ஒன்று கக்கியிருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இல்லை கேட்டிங்கன்னா பூன்னு உங்கள் வாயிலையும் பூச்சிகள் வர வாய்ப்பு இருக்குது. ரிவ்யூவுக்கு அப்புறம் போயிடுவோம். அவர் சொல்லுவார் ஒன்று, அதாவது படம் பார்த்துருக்கிற பொழுது உன்னிப்பாக பார்த்துட்டு அருமையான ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையில் கண்டுபிடிச்சலாம் இது படம் பார்த்துச்சா இல்லையான்னு. என்னன்னா
படம் பூரா ஹிந்தியை எதிர்த்து போராடிட்டு இருக்காரு. ஆனால் ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தெலுங்கு கற்றுக்கிட்டு இருக்காரு. இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தெலுங்கு கற்றுக்கிட்டு இருக்காரு.
என்ன கற்றுக்கினாரு?
தெலுங்கு கற்றுக்கிட்டு இருக்காரு.
தெலுங்கு.
சூப்பர், நல்லா படம் பார்த்துருக்கடா எச்ச அப்படின்னு வெளியே சொல்கிறானுங்க. நான் அப்படி சொல்ல, சூப்பராக படம் பார்த்துக்கிறீங்க சார், தெலுங்கு கற்றுக்கினாரா அவர், அதுவும் ஹீரோயின் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. பைத்தியமே, அந்த படத்தில் இன்டர்வியூக்காக ஹிந்தி கற்றுக்க போவார். ஹீரோயினுக்கு தான் ஹிந்தி தெரியும் அந்த ஊர்லேயே, அதனால ஹிந்தி கற்றுக் கொடுங்கன்னு இப்போ ஹீரோயின்ட்ட கேட்பார். கதைக்காக இருக்கும், இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இருக்காது. அதுவும் ஹிந்தி தெலுங்குல முண்டம் சொன்ன நாய் சரியா சொன்னிச்சா? ஏதோ ஒரு நாய் சொல்லிக்குது இவர்கிட்ட, இந்த மாதிரி அவர் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஹிந்திக்கு பதிலாக தெலுங்கு இருக்குது. உடனே இவர் அதை வாங்கி தெலுங்கு கற்றுனார். ஏய் சிக், அசிங்கமா இல்லை? இதெல்லாம் பார்த்தா நாலு பேர் காரி துப்ப மாட்டாங்க, நீ சொல்கிற மாதிரி சாணியை கரைச்சும் மூஞ்சில் ஊற்ற மாட்டாங்க அப்படின்னு வெளியே பேசுகிறாங்க. அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். ஏன்னா உங்கள் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிங்க கீங்க நீங்களே, என்னால் நான் காப்பாற்ற முடியாது. கருமம் சொல்கிறானே அந்த நாயை கூப்பிட்டு செருப்பை கட்டி அடி பைத்தியமே. அது வந்து தெலுங்கு இல்லை ஹிந்தி, அதுவும் இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு இல்லை, இன்டர்வியூக்காக. என்ன கருமமா சொல்ல. இது படத்தையும் பார்க்காது, யார்கிட்டயும் அதையா வாங்கின்னு மொக்க படத்தை சூப்பர்னு சொல்லும், சூப்பர் படத்தை வாய்க்கு வந்த மாதிரி கழுவி கழுவி ஊற்றும், படத்தை கூட பார்க்காது. இது ஆல்ரெடி மாநாடு படத்துக்கு அந்த டைரக்டர் கூப்பிட்டு காரி துப்பாத குறையா சொல்லியிருப்பாரு. இப்போ நம்ம வந்து காரி துப்புற குறையா சொல்ல மாட்டோம், நாகரிகமாக சொல்லுவோம்.
இவங்க படம் பார்த்து படம் எடுக்க கற்றுக்கிட்டவங்கல்ல.
டைரக்டர் வந்து படம் பார்த்து படம் எடுக்க கற்றுக்கினவங்களாம். படம் பார்த்தோன்னா யார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க, சினிமானா என்னன்னு தெரியாது. வீட்டில் உட்காந்து படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை எழுதி ஃபர்ஸ்ட் அப்படி டைரெக்டாக டைரக்டர் ஆகிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். படம் பார்த்து படம் கற்றுக்கினவங்க அதானே.
இந்த படத்தோடைய டைரக்டரு பாலா கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க. அப்புறம் மணி சார்ட்டையும் அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்காங்க.
என்னடா இது, இப்போ தான் சொன்னேன் படம் பார்த்து படம் எடுக்க கற்றுக்கினவங்கன்னு, இப்போ பாலா கிட்ட மணி சாட்டெல்லாம் அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னு சொல்கிறேன். இது என்ன வாயா இல்லை பியா? அப்ப அது வாயா இல்லை இதுவா எதுவா தெரியல. என்ன இது தெரியல. வாய்க்கு வந்ததெல்லாம் உளறி இருக்கு, கொடுத்துருக்காங்க, வாங்கி ஏதாவது பேசணும், எதையாவது பேசி வைப்போன்னு இந்த கருமத்தை பேசி வச்சுக்குது. இதெல்லாம் ரிவ்யூ வரான். இவர் ரிவ்யூ பார்த்து தான் அப்படி எல்லாரும் அறிவாளி வராங்கன்னா இவர் ரிவ்யூ கொடுத்தா தான் படம் ஓடுமா அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறதா சொல்கிறாங்க. நான் நம்பலை. எவன் இதெல்லாம் மதிக்கிறான்? சும்மா ஏதோ வீடியோ போடணும்னு போட்டுனுக்கிறேன். மற்றபடி இதெல்லாம் எவனா பொருட்டாக எடுத்துக்கினா படம் நல்லா தான் ஓடுது. விஸ்வாசம் படத்துக்கே கண்ட கண்ட கருமத்தெல்லாம் சொன்னிச்சு, அப்பயே படம் ஓடிந்தான் இருந்துச்சு. இது பேச்செலாம் எவனும் கேட்கறதில்ல. இருந்தாலும் இது எப்பேற்பட்ட ஆளுன்னு சும்மா சொல்கிறேன். ட்விட்டரில் போய் எந்த கருமத்தையே ஷேர் பண்ணுறது, ஒரு ஸ்டாண்ட் எடுக்காது. பெரியார் பெரியார்னு பெண் அடிமைத்தனம் பேசுறது, ஜாதி வெறியில் சுத்துறது, இது இவ்வளோ பேசுது என்ன கருமா? டைரக்டர் வெற்றிமாறன், டைரக்டர் பா ரஞ்சித்து, டைரக்டர் மாரி செல்வராஜ் இவங்க படத்தெல்லாம் அப்படியே இது அது இது நோண்டுவார். என்னைக்காவது ஒரு வாட்டியாவது மோகன்ஜி, எங்கள் அண்ணன் மோகன்ஜி படத்தை ஒரு ரிவ்யூ போட்டிருப்பியா? தில்லுக்கு தான் உனக்கு, நீ தான் ரிவ்யூ வராச்சு, எல்லாத்தையும் போடணும்ல, வெக்கமா இல்லை? மோகன்ஜி படத்தை பற்றி சும்மா கூட பேசலை, நீ எல்லாம் ஒரு ரிவ்யூ வர என்ன கருமா? இவ்வளோதாங்க இது. இது சரியான ஜாதி வெறி பிடிச்சது, பெண் அடிமைத்தனம் பேசுறது, பழமைவாதம் பேசுறது. இட்லி கடை வந்து மெசேஜ் சொல்கிற படமா? இட்லி கடையோ இல்லை தனுஷ் மேலே நமக்கு எந்த விருப்ப வெறுப்பும் இல்லை. எனக்கு தனுஷ் ரொம்ப பிடிக்கும், நான் தனுஷ் ரசிகன். ஆனால் இந்த கருமம் இருக்குதுல்ல, அந்த படம் வந்து மெசேஜ் சொல்கிற படமா? பழமைவாதம் பிடிச்ச ஜாதி வெறி மண்டல் ஏறி போன கன்றாவி ரிவ்யூவர் காசு வாங்கிட்டு கண்ட கருமத்தெல்லாம் பேசும். சரி ரிவ்யூ வரும், வன்மத்தெல்லாம் கக்கலை, வெளியே சொல்கிறத நான் சொல்கிறேன், உங்கள் மேலே எனக்கு மரியாதை இருக்குது. இப்படி வெளியே பேசுகிறாங்க, தூணு துப்பணும்னு சொல்கிறானுங்க, நான் அதெல்லாம் பண்ணக்கூடாது, நாகரிகமாக பேசுங்கன்னு சொல்லிட்டேன். சரி, இவர் வந்து அந்த படத்தோட கதையை பற்றி சொல்லுவார். அந்த படத்தோட கதையை வந்து ஒரு ரவுடி கதையோட கம்பேர் பண்ணியிருப்பார். அதாவது ஒரு அண்ணன் பெரிய ரவுடியா, அப்புறம் வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து நேர்மையான போலீஸ்காரன், அண்ணன் வந்து ஒரு இழப்பில் இதுவாகிட்டாராம், அப்புறம் தம்பி ரவுடி ஆறாராம், போலீஸ்காரர் வந்து அண்ணனுக்கு போல தம்பியை சுட்டாராம், மறுபடியும் அண்ணன் தொழில் எடுத்துட்டாராம். இப்படி ஒரு கதை மாதிரி அந்த கதையை பண்ணியிருக்காங்கன்னு இது ஒரு ஒப்பீடு சொல்லியிருக்குது முண்டம் அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க. முண்டெல்லாம் கிடையாது, இது தண்டம் அப்படின்னும் வெளியே சொல்கிறாங்க. அதாவது அந்த படத்தில் அண்ணனும் சரி தம்பியும் சரி, அதாவது ஹீரோ சிவகார்த்திகேயனும் அவர் தம்பி அதர்வாவுமே மொழிக்காக போராடாங்க, ஒரு இயக்கம் கட்டி போராடுவாங்க, மாணவர் அமைப்பு வச்சு போராடுவாங்க. சிவகார்த்திகேயன் வந்து புறநானூற்று படைன்னு ஒரு படையை வச்சிருப்பாரு. இவங்களை வந்து ரவுடி கூட கம்பேர் பண்ணுவாரு. இதெல்லாம் என்ன கருமன்னு தெரியல. கொடுத்த காசுக்கு என்னென்ன கருமம் பண்ண முடியுமோ அவ்வளோ கேவலத்தை பண்ணுது. ஒரு படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லை, ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை, ப்ரொடக்ஷன் டிசைன் நல்லா இல்லை, கதை நல்லா இல்லை, நல்லா நடிக்கலை, நல்லா சினிமாட்டோகிராஃபி இல்லை, மியூசிக் நல்லா இல்லை, எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை, எங்கேஜாக இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி ஹைப்பாக இல்லை, இவங்க சொல்கிற மாதிரி அவ்வளோ ஒர்த்தில் இந்த படம் இல்லை, கொஞ்சம் சுமாரான படம் தான், இதெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதை விட்டுட்டு கண்ட கண்ட கருமத்தெல்லாம் சொல்லி வைக்குது. இந்த படத்தோட கதையை சொல்லலை, ஏன் சொல்லலை? இது பார்க்கல, பார்த்துருந்தா கதையை சொல்லு, இந்த சீனை வந்தால் அந்த சீனை அவர் வந்தால் இது நடந்துச்சுன்னு. பார்க்கல, எவனோ ஒரு நாய் வந்து எதையோ குலைச்சிருக்குது, அதை வாங்கி இது குலைக்குது அப்படின்னு வெளியே சொல்கிறாங்க. நான் சொல்லலை. சரி, ரிவ்யூ வருவான். அடுத்து ஒரு பாயிண்ட்டு
அங்கங்கே ஹிந்தியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. மறந்து போனது திரும்ப திரும்ப ஞாபகம் வந்த மாதிரி இடையில இடையில ஹிந்தியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
சூப்பர், அங்கங்கே இந்தியை பற்றி பேசியிருக்காங்களாம். இதான் இது படம் பார்த்த லட்சணம். படம் பார்த்தவனுக்கு தெரியும். படத்தோட ஸ்டார்டிங்லேயே சிவகார்த்திகேயன் ட்ரெயினை கொளுத்துவார். எதுக்கு ராசா கொளுத்துவார்? போர் அடிக்குதுண்ணா. என்ன கருமம், படம் பார்த்துன்னா தெரியும். இதான் படம் பார்க்கலையே. படத்தோட ஆரம்பத்திலேயே சிவகார்த்திகேயன் ட்ரெயின் எதுக்கு கொளுத்துவார்னா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக கொளுத்துவார். அங்கே ஒரு டைலாக் இருக்கும், ஒரு ஹிந்தி ஃபேமிலி இருக்கும், அவங்க கிட்ட நாங்கள் ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரி, ஹிந்திக்காரங்களுக்கு எதிரி இல்லைன்னு சொல்லி தான் படமே ஆரம்பிக்கும். அடுத்த ஒரு தம்பி அதர்வா, அவர் என்னத்துக்கு போராடுவார்? லவ் ஃபெயிலியர்னா எதுக்கு போராடினாரு? என்ன இதுவா வேலை வாய்ப்பு இல்லாமலா? மாணவர் அமைப்பு வச்சு ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போராடின்னு இருப்பார். அப்புறம் அந்த ஊர் பிரச்சனை, மணி ஆர்டர் ஏன் அனுப்ப முடியல, படம் பார்த்தியா தெரியுமா? பார்க்கல, தெரியாது. அப்புறம் ஒருத்தர் தீ குளிச்சு எறிவார், எதுக்காக? படம் பார்த்தியா? பார்க்கல, தெரியாது. இப்படி ஒரு கர்மமும் தெரியாது. படம் ஃபுல்லாக ஹிந்தி எதிர்ப்பு தான், ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம் தான் இது. அதை விட்டுட்டு அங்கங்கே ஹிந்தி போடா அப்படின்னு வெளியே சொல்லிட்டா என்ன ஆகுறது? தப்பாயிடாது. படம் பார்க்காம ரிவ்யூ பண்ணாமா? இவர் சொல்கிற மாதிரி இவருக்கு ஒம்பது கழுத வயசு ஆகுது. இந்த ஒம்பது கழுத வயசாகியும் படம் பார்க்காம ரிவ்யூ போடுறே கேவலமாக இல்லை அப்படின்னு வெளியே கேட்பானுங்க. கேட்டாங்கன்னா உனக்கு பதில் நான் இருக்கிறேன், ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, உனக்கு பதிலாக நான் ஒன்று ஒரு வாதாடுறேன், வாதாடுறவன் நான்.
இந்த படத்துடைய மொதல் சீனை பார்த்த உடனே சரியான காட்டு மொக்க படத்தை எடுத்து வச்சுருக்காங்கன்றதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது.
அடோடா கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறார் பொழுது, கண்டுபிடிச்சிட்டிங்களா காட்டு மொக்க படம்னு? எப்படி கண்டுபிடிச்சிங்க படம் பார்க்காமலே? அதாவது மொதல் சீனை பார்த்தவொடனே இவர் பார்த்துக்கிறாரு. ஆ மொதல் சீனு ஹீரோ என்ட்ரி, ஆஹா ஹீரோ என்ட்ரியா, ஹீரோ என்ட்ரியில் வைக்கக்கூடாதே, அப்போ வந்து அது காட்டு மொக்க சீனு கண்டுபிடிச்சிட்டாடாமா, ஏ எஸ் போட்டுக்கோ உங்கள் டீம் அப்படி சொல்லியிருப்பியா முண்டா அப்படின்னு வெளியே கேட்ட போகிறானுங்க. மொதல் சீனை வெறித்தனமாக இருக்குதுன்னு விசில் அடித்து மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கிறாங்க. இவர் கண்டுபிடிச்சிருப்பார், இவர் வந்து கண்டுபிடிப்பார், துப்பறிவாளன்டா இவர் கண்டுபிடியே மொதல் சீன்ல காட்டு மொக்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க இவர்.
ஏன்னா படத்துடைய ஃபஸ்ட்டு சீன் என்னென்னா, ஹீரோ வந்து ஒரு ரயிலை கொளுத்த போகிறார். இதுதான் ஃபஸ்ட்டு சீனு. இது எதுக்காகனா இந்திய எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக ரயிலை எரிப்பு பண்ணுறாங்க. சரி, எடுத்த உடனே ரயில் எரிச்சா இந்தியை திணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை இவங்க எதிர்க்கிறாங்க. ஒரு காலகட்டத்தில் பெருசாக வலுவாக எதிர்க்க வேண்டியிருக்கு. அப்போ ரயிலை எரிக்கிறாங்கன்னா தானே அது சரியாக இருக்கும்.
சரிதான், கரெக்ட், நியாயமான கேள்வி. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா எப்படிப்பா இருக்கும்? நீ ஒரு படம் எடுத்தல்ல, அதில் நீயே நடிச்சு போனமா, ஃபர்ஸ்ட் எடுத்து நீ செத்துட்ட அதான கதை. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு செத்துட்டோன்னா எப்படிப்பா இருக்கும்? நீ எப்படி பிறந்த, யாருக்கு பிறந்த, எப்படி வளர்ந்த, எப்படி ஆயிருந்த, எப்படி உச்சா போன, எப்போ ஸ்கூலுக்கு போன, அப்புறம் ஸ்கூலுக்கு போய் என்ன படிச்சு, என்ன வேலைக்கு போன, அப்புறம் வேலைக்கு போய் கல்யாணம் ஆச்சா ஆகலையா, அப்புறம் என்ன பிரச்சனை, அப்புறம் எப்படி செத்த, யார் உன்னை கொன்னா, இல்லை நீ ஹார்ட் அட்டாக்ல செத்தியா, இல்லை புடின்னு செத்தியா, நக்கின்னு செத்தியா, நட்டுக்குன்னு செத்தியான்னு காமிச்சா தானே புரியும். ஆரம்பத்தில் இது செத்துட்டான்னு காமிக்கிற, அப்படி கேட்டால் எவ்வளோ கேவலமாக இருக்கும். அந்த மாதிரி தான் இது கேட்குறது. இதெல்லாம் இப்படி கேட்குறிய போடா பைத்தியக்காரனா, எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். படத்தோட டைலாக் தான், நீ வச்ச டைலாக் தான். ஏன் இப்படி பேசுகிறேன்னா, மோகன்ஜி படத்துக்கு ஒரு ரிவ்யூ போட மாட்டார் ஆள், அதை பற்றியே பேச மாட்டார். இங்கே வந்து வெற்றிமாறன் படம் எடுத்துட்டா, ரஞ்சித் படம் எடுத்துட்டா, இந்த மாதிரி இந்த மொழிப்போருக்கு ஒரு படம் எடுத்துட்டா, இல்லைன்னா மாரி செல்வராஜ் படம் எடுத்துட்டா தாங்காது. ஐயோ, அதாவது ஆண் பாவம் பொல்லாதுன்ற படம் வந்து இந்த வருடத்தின் சிறந்த படங்களில் ஒன்றான் இவர் கொடுத்துருக்காரு. ஆண் பாவம் பொல்லாது அந்த படத்தில் ஒரு சூப்பர் படம்ன்றார். அப்படியாப்பட்ட ஒரு ரிவ்யூவரை காரி மூஞ்சில துப்புற மாதிரி யாரும் பேசக்கூடாதுன்றதுக்காக தான் நான் வீடியோ போடுறேன். அது வந்து என் கடமை. எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்ல மனுஷன். அப்புறம்
முட்டாள்தனமாக படத்தை எடுத்து வச்சுருக்காங்க, முட்டாள்தனமாக படத்தை எடுத்து வச்சுருக்காங்க.
ஓ முட்டாள்தனமாக படத்தை எடுத்து வச்சுக்கிறாங்களா, இவர் பெரிய அறிவாளி, இவர் சொல்ல வந்துட்டார் முட்டாள்தனமான.
உனக்கும் அறிவுக்கும் என்ன சம்மந்தம்? நீலாம் முட்டாள்தனத்தை பற்றி பேசலாமா அப்படின்னு வெளியே கேட்குறாங்கண்ணே, கஷ்டமாக இருக்குது. இப்படிலாம் பேசாத, அவன் அசிங்க அசிங்கமாக கேட்குறானு. ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணணும்னா அது முட்டாள்தனமான படம், அது காட்டு முக்கியமான படம், நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் வந்து மண்ணுலேருந்து தோண்டி எடுத்துட்டேன், என்னென்ன கருமத்தை பேசி வச்சுக்கிற, இதெல்லாம் ரிவ்யூவா? முட்டாள்தனமான படமா அது? ஒரு படத்தில் குறை இருக்கலாம், அந்த படம் உங்களை திருப்திப்படுத்தாமல் போகலாம், இல்லை வரலாறு சரியாமல் சொல்லாமல் கூட இருந்திருக்கலாம். அவங்க ஆரம்பத்தில் சொல்லிட்டாங்க இதெல்லாம் கற்பனைன்னு டிஸ்க்ளைமர் போட்டாங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ போட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம் இது அப்படி இல்லையே, இது அப்படி நடக்கலையே, இதில் இந்த குறை இருக்குது அந்த குறை இருக்குன்னு சொல்லலாம். படமாக இது ஒர்க் அவுட் ஆகலை, ஸ்க்ரீன் பிளே சரியில்லை, என்னை என்கேஜ் பண்ணல, இவங்க சொல்கிற மாதிரி வாவன்னு எனக்கு இல்லை, அவ்வளோ பெரிய படம்லாம் இல்லைன்னு அவங்க கருத்தை சொல்லலாம். பார்க்குறவனை பொறுத்து இருக்குது. அதை விட்டுட்டு முட்டாள்தனமான படமா இதுவா? அப்போ எது அறிவாளித்தனமான படம்? இந்த இப்போ வரப்போகுது திரௌபதி டூ அதுவா? இல்லை அதுக்கு ஒரு ரிவ்யூ போடா, நீ நல்லா உனக்கு ரெண்டு இது கண் இருக்குதுல்ல, படம் பார்த்துட்டு போடா போடுவ. வா போட்ட கிட்ட போகிற ஆள் இது வரைக்கும் எடுத்த எந்த படத்துக்கு போடல, இதுக்கு போடுவார், போய்த்தின்னு வந்துரு போடாங்க, கடுப்பாகுது.
ஹீரோயின் கிட்டே தெலுங்கு கற்றுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது புதுசாக இருந்துச்சுண்ணே, ரொம்ப புதுசாக இருந்துச்சு.
ஓ ஜோக்கு புதுசாக இருந்துச்சுன்னா ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஒரு ரிவ்யூக்குள்ள காமெடிகள் அவரோட ஜோக்கை வந்து செலுத்துறாரு. அவர் எங்கடா தெலுங்கு கற்றுக்கினாரு, ஹிந்தி தாண்டா கற்றுக்கினாரு, அது கூட தெரியாமல் புதுசாக இருந்துச்சுன்னு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நானும் அப்பப்போ ஜோக்கெலாம் போடுவார், ரிவ்யூ பார்த்துக்கிறீங்களா, நடு நடுவில் அப்படி ஜோக் போடுவார், காமெடி போடுவார். அப்புறம் முடிஞ்ச உடனே இருட்டாக்கி அவர் ஒரு கதை சொல்லுவார், ஒரு ஜோக் காமெடிகள் போடாங்க. டென்ஷன் ஆகுது, கடுப்பா இல்லை?
ஒரு ஹிந்தி எதிர்ப்பை வச்சு படம் பண்ணும்போது இவ்வளோ பேர் உயிர் விட்டுருக்காங்களா? நம்ம ஏன் ஹிந்தியை எதிர்த்தோம்? அவங்க ஏன் தொடர்ந்து இந்தியை நம்ம மேலே திணிச்சிக்கிட்டு இருக்காங்க? ஹிந்தியை எதிர்த்ததுனால நமக்கு ஏற்பட்ட பாதிப்புகள்லாம் என்ன? ஹிந்தியை எதிர்த்ததுனால நம்ம அடைஞ்ச பலன் என்ன? நம்ம கூட சேர்ந்து போராடாமல் ஹிந்தி அனுமதித்த மாநிலங்கள்லாம் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது, அவங்க இன்றைக்கி புலம்பிக்கிட்டு இருக்காங்களா? அதெல்லாம் ஏன்? மும்மொழி கொள்கையை மகாராஷ்டிரா மாதிரியான பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்திலே அமல்படுத்த முடியாமல் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம முன்னோர்கள் தான் காரணம், நம்ம தான் அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட்டை. இந்த மாதிரியான பெருமையெல்லாம் அடைய வேண்டிய ஒரு படத்தை
இவ்வளோ விஷயத்த சொல்லிடணும், அப்போ தான் நீங்கள் அவர் வந்து திருப்திப்படுத்த முடியும். இவரை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நீங்கள் படம் எடுக்கிறீங்க. இவ்வளோ விஷயத்த ஸ்டேஜ் போட்டு தான் சொல்லணும். என்ன டாக்குமெண்ட்ரி இது? என்ன நடந்த விஷயத்த அப்படியே பதிவு பண்ணி எடுத்து போகிறாங்களே? டாக்குமெண்ட்ரினா நீ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போடலாம், வாரி போட்டு ஒரு நாலரை மணி நேரத்துக்கு டாக்குமெண்ட்ரி பார்க்கலாம். படம் ஏன் இது? இதில் வந்து இது எடுக்கல, ஓகே ஃபைன், நீ எதிர்பார்க்கறது சரிதான், உன் எதிர்பார்ப்பை பூர்த்தி படுத்தலைன்னா அது என்ன இது படம்? படம் பார்த்தோம், அந்த ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு கதை சொல்லிக்கிறாங்க, அந்த கதை ஒர்க் அவுட் ஆச்சா இல்லையா, அவங்க சொல்ல வந்தது கன்வே ஆச்சா இல்லையா, ஆச்சுன்னா ஆச்சு, ஆகலாம் ஆகலை. அதை விட்டுட்டு அதில் இதெல்லாம் சொல்லியிருக்கணும், எவ்வளோ சொல்லியிருக்க வேண்டிய விஷயத்தோ நீங்கள் எப்படி பைத்திய கரெக்டாக தான் சொல்லிக்கிற பொழுது படத்தோட டைலாக்ல கருமா. அது இல்லாமல் லாஸ்ட்டாக இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னா அவர் சொல்லுவார் பாருங்க,
நல்லா இந்த சக்கரை பொங்கலில் ரசத்தை ஊற்றி சாப்பிட்ருக்கீங்களா, அந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க.
இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இதான் விமர்சனம். அதாவது சக்கரை பொங்கலில் ஐயோ சக்கரை பொங்கல் சொல்லிட்டோமே, அப்போ சக்கரை பொங்கலுக்கு ஒட்டாத ஏதோ ஒன்று சொல்லுவோம். சக்கரை பொங்கல் ரசம்டா, அது சாப்பிட்டா எப்படி இருக்கும், சாப்பிட்டு பார்த்துக்கிறியா எப்படி இருக்கும்? வாய்க்கு வந்தாலும் என்னையா கருமம் இது. ஒருத்தன் காசு வாங்கிட்டு எதையாவது பேசலாம், ஓரளவுக்காக பேசலாம். இப்படியே எச்சை மாரி கண்ட கண்ட கருமத்தையை பேசி வைப்ப. ஒரு படம், அந்த படத்தை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. படத்தையே பார்க்கல, இது பார்க்காம ஹீரோ வந்து தெலுங்கு கற்றுக்கினே இருந்து என்ன கருமமோ. இதான் இதோட லட்சணம். படத்தை பார்க்கறது இல்லை, உண்மையாக நேர்மையாக ரிவ்யூ கொடுக்கறது இல்லை. எவன் காசு கொடுக்குறானோ காசு கொடுக்கணும் ஏற்ற மாதிரி ஒரு ரிவ்யூ, காசு கொடுக்கலையா இல்லை இந்த படத்தை காலி பண்ணணும் எவனா காசு கொடுத்தா அதுக்கேற்ற மாதிரி ரிவ்யூ. இதெல்லாம் ஒரு பழப்பா. இதில் ஒரு ரிவ்யூ போட்டாருன்னா கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நான் சொல்லலை, வெளியே பேசுகிறாங்க ப்ரோ. எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும் ப்ரோ, நீ சூப்பராக பேசுவல்ல, உதாரணம் நல்லா கொடுப்பில்ல, சக்கரை பொங்கல் ரசம் டீ இது அப்படின்னு ஏதாவது சொல்லுவல்ல, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். உன்னை போடா அப்படின்னு வெளியே சொல்லுகிறாங்க. நான் சொல்ல மாட்டேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த படம் நல்லா இருக்குது, நல்லா இல்லை, பிடிச்சிருக்கு, பிடிக்கல, ஒர்க் அவுட் ஆச்சு, ஒர்க் அவுட் ஆகலை, எது வேணால் சொல்லலாம், அதெல்லாம் அவன் அவன் கருத்து. ஆனால் ரிவ்யூன்ற பேரில் காசை வாங்கிட்டு படமே பார்க்காம இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் பேசினா எப்படிங்க பொறுத்துன்னு இருக்குது? அது இல்லாமல் சில பைத்தியங்க சொல்லுது, தெலுங்குல டப்பிங் பண்ணிட்ட பிறகு நீங்கள் தெலுங்கு வாங்க சொல்கிறீங்க. இங்கே நம்ம தானே போராடணும், நம்ம போராடி தானே எல்லாம் பண்ணோம், நம்ம பெருமை நமக்கு தானே வரணும். அப்போ தெலுங்குல போய் தெலுங்கு வாங்கன்னா அவனா போராடினா அதை வந்து அவன்கிட்ட கொடுக்குறீங்க, அதை வந்து இப்படி பண்ணுறீங்க, இதெல்லாம் நியாயமா? தெலுங்குல எப்படி சொல்லலாம், அங்கே போய் தமிழ் வாழ்க்க சொல்லலாம்ல, என்ன பிரச்சனை உங்களுக்கு, என்ன இது அதுன்னு கேட்குறீங்க. அப்படி கேட்கறதுக்கு பதிலா நீங்கள் இப்படி கேளுங்கடா, எதுக்கு வந்து தெலுங்கு டப்பிங் பண்ணுறீங்க, அங்கேயே போய் தமிழே விடலாம்ல, அப்படி கேட்டு போங்க. தெலுங்கு டப்பிங் பண்ணுவாங்களாம், டப்பிங்கில் வந்து தமிழ் வாழ்க்கன்னுவாங்களாம். டப்பிங் பண்ணுறதே அந்த ஊர் மக்களுக்கு புரியணும், அந்த ஊர் மக்களுக்கு ஓட்டணும், அங்கே இருக்கிற நாலு பேர் படத்தை பார்க்கணும், கொஞ்சம் சம்பாதிக்கணுன்றது தான். அங்கே போய் தமிழ் வாழ்கணும். ஹிந்தியை திணிக்கிறப்ப ஆந்திராலேயோ கேரளாலேயோ பெங்காலியோ யாரும் போகிறா இல்லையா? இது என்ன இது? இப்படி கேட்கறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து எப்படிங்க தமிழ் படத்தை வந்து நீங்கள் வந்து தெலுங்குல விடுறீங்க? தெலுங்குல விடாதீங்க, அது நம்ம படம், நம்ம மொழியில் இருக்கணும். ஏன் தமிழ் படத்தை தெலுங்குல விடுறீங்க? அந்த பெருமை எப்படி அவங்களுக்கு கொடுக்குறீங்க? முண்டங்களா? தெலுங்குல டப்பிங் பண்ணுறாங்க, அந்த மக்கள் பார்க்கணும், அவங்களுக்கு கனெக்ட் ஆகணும். அப்போ அவங்க மொழியில தான் பேசணும். அப்போ அவங்க மொழியில் யாராவது போராடி இருப்பாங்க, அவங்க கூட அதை கனெக்ட் ஆகணுன்றதுக்கு தெலுங்குல பேசியிருக்கிறாங்க, தெலுங்கு வாங்க சொல்கிறாங்க. படையா இது? யார் யார் இங்கே இருக்கிற ஒரு மனுஷன், எனக்கு ரொம்ப பிடிச்ச அண்ணாமலை, அவர் வெளியூரில் போய் அந்தந்த ஊரில் அந்தந்த மொழி பேசுகிறாரு. ஹிந்திக்காரன்ட்ட ஹிந்தியில் பேசுகிறாரு, கர்நாடகா போனால் கன்னடத்தில் பேசுகிறாரு. அப்போ அங்கே போய் சொல்ல வேண்டியது எல்லா இடத்துலையும் தமிழ் பேசுன்னு சொல்ல வேண்டியது தானே? முடியாதுல்ல. அந்த மாதிரி தான் லூசுத்தனமாக இருக்குது. ரிவ்யூன்ற பேரில் ஒரு படம் வரல, படம் வரல, அந்த சர்டிஃபிகேட் கொடுக்கல, அதுக்கு அந்த படம் ஹீரோ வாய முன்னுக்கிறாரு. அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அப்போ கூட பொத்தினுக்கிறாங்க, கட்சியில் இருக்கிற ஒரு ஆள் பேசலை. அந்த வெறுப்படுத்து இங்கே கொட்டுறதா? இதில் கொடுமை என்னன்னா, இது என்னது பிரின்ஸ் படத்தோட ரிவ்யூலாம் எடுத்து கட் பண்ணி இந்த படத்துக்கு போட்டுக்கிறானு. யாரா நீங்களா? ஏண்டா ஹிந்தி திணிப்புக்கு எதிராக ஒரு படம் வந்திருக்குது, முடிஞ்ச அளவுக்கு அந்த கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சரியாக சொல்லணும், சரியாக சொல்லுங்க. இந்த வரைக்கும் சொன்ன வரைக்கும் பரவாயில்ல, ஆனால் இன்னும் நல்லா சொல்லிடலாம் சொல்லுங்க. அதை விட்டு தெலுங்குல டப்பிங் பண்ணதை எடுத்துன்னு போய் நீங்கள் எப்படி அங்கே போய் தெலுங்கு வாழ்க சொல்லலாம் தமிழ் வாழ்கன்னு சொல்லணும்னு சொல்கிறது, இங்கே வந்து படமே பார்க்காம கண்ட கண்ட கருமத்தெல்லாம் கக்கி வைக்கிறது, இதெல்லாம் எதுக்கு? ஒரு படம் ஒரு வரலாறை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கு. அந்த வரலாறுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா? ஆரம்பத்தில் பெரியாரை காமிக்கிறாங்க, அப்புறம் அதில் அண்ணாவை காமிக்கிறாங்க. இவங்கெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னு அந்த படம் சொல்லுது. நல்லா இருக்குது படம், என்கேஜ் பண்ணதா பார்த்து டைம் பாஸ் பண்ணுவோம். படம் அதில் ஏதாவது கருத்து சொல்லுதா எடுத்துப்போம், இல்லையா நல்லா இல்லைன்ட்டு போயிடும். அதை விட்டுட்டு எந்தெந்த படத்தோட ரிவ்யூலாம் எடுத்து கட் பண்ணி போட்டுக்கின்னு படம் பார்க்காம ரிவ்யூ போட்டுக்கின்னு அப்புறம் தெலுங்கு தமிழ் இந்த டைரக்டர் தெலுங்கு இவங்க அது அது இது கண்ட கண்ட கருமத்தை பேசின்னு போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. விஜயை கூட்டின்னு போயிடுறாங்கடா. நேற்று ஃபுல்லாக விசாரணை பண்ணிக்கிறாங்க, இன்றைக்கி விசாரணை போயின்னு இருக்குது. அவர் நிலைமை என்னன்னு பாருங்கடா போய். பாவம் படம் ரிலீஸ் ஆகலை, ஒரு வார்த்தை பேசலை, விசாரணைன்ற பேரில் போட்டு நிம்பி எடுத்துன்னுக்குறாங்களான்னு தெரியல. அவரை நினச்சா அப்படியே கண் கலங்குது எனக்கு. நான் அவரை நினச்சி சோகத்தில் இருக்கிறேன். அதை விட்டுட்டு இப்போ வந்து படம் கோடம் நீங்கன்னு போங்கடா.